இன்முகத்தோட இருக்கணும்னா எதிர்பார்க்கிறத தவிர்க்கணும். நாம எந்த நேரமும் நமக்கு தெரிஞ்சவங்க 4 பேர் இருந்தா அவர் இப்படி செய்யணும், இவள் இப்படி செய்யணும், இவர் இதை கொடுக்கணும், என்னுடைய கருத்தை இவர் இப்படி ஒத்துக்கொள்ளணும் என்று எப்பொழுதுமே அவர்கள் நமக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நம் விருப்பம் போல நடக்க வேணும் என்ற எண்ணம் வச்சிருக்கோமே, இந்த எதிர்பார்ப்பு அடியோட விட்டுவிடும். இந்த எதிர்பார்ப்புல எப்பொழுதும் நாம் எதிர்பார்க்கிறது சரியா வராது. ஒரு எதிர்பார்ப்பு என்றால் 4 பரிமாணங்கள் அதுக்கு உண்டு. Judgment of the need, quantity, quality, time என்று. அதாவது அது அவசியம் என்ற மதிப்புணர்வு, அது அளவு, தன்மை, காலம், இந்த 4 வச்சுதான் உன்னை எதிர்பார்க்கிறோம். ஆனா நாம் அது அவசியம் என்று உணர்கிறோமே அல்லது அதுக்குரிய மதிப்பளிக்கிறோமே, அதே போல அவர்களை அளிக்க மாட்டார்கள். அந்த இடத்திலேயே வேறுபடும். அப்படி அளித்தாலும் எவ்வளவு வேணும் என்று நாம் நினைக்கிறோமே அதே அளவு அவர்கள் அது உணர நீதியாக கொள்ள மாட்டார்கள். அங்கே மாறிவிடும். அதன் பிறகு எந்த முறையிலே தன்மையில என்று நினைக்கிறோமே அங்கேயும் மாறிவிடும். எந்த காலத்திலே என்று எண்ணுகிறோம் பாருங்க, அதுவும் மாறிவிடும். ஒரு குடும்பம் எடுத்துக்கொள்ளுங்க, கணவன் மனைவி 2 பேரும் உட்கார்ந்திருக்காங்க. பிச்சைக்காரன் வந்து தெருவில் அம்மா பிச்சை என்று கேட்கிறான். உடனே அம்மா அந்த அம்மா எழுந்திருக்கிறான். ஏன் என்ன அவசரம்? இல்லை, யாரோ பிச்சைக்காரன் சாப்பாடு கேட்கிறான். கேட்டா என்ன, போய்வான்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே. இல்லைங்க, கையில சாப்பாடு இருக்குது, அதை கொஞ்சம் போட்டுட்டு வந்துடுறேன். இங்கே அவ்வளவு அவசியம்தானா என்று அந்த அம்மையார் உணர்ந்தது. அந்த அளவுக்கு இவர் உணரல, அங்க வேறுபட்டது. சரி, அந்த அம்மா எடுத்துட்டு வரா கையில சாதத்தை. இவர் பார்க்கிறாரு, என்ன இவ்வளவு சாதமா, ஒரு ஆளுக்கு போதுமா அந்த இருக்குதே, இவ்வளவா ஒரு பிச்சைக்காரனுக்கு போடுறது. அந்த அம்மா சொல்றா, அதுக்கப்புறம் போட்டுட்டு வந்து அவ்வளவு மிச்சங்க, அது இருந்தாலும் கெட்டு போடும், அவனுக்கு பசியா இருக்குது சாப்பிட்டோன்னுட்டு. இப்போ அளவுல வித்தியாசம், இவருடைய கருத்துக்கும் அந்த அம்மாவுடைய கருத்துக்கும் அந்த அளவுல வித்தியாசம். அதாவது judgment of the need, quantity, quality. எடுத்துட்டு போனா, அம்மா இந்த சாதத்தை வச்சுக்கிறதுக்கு வாங்குறதுக்கு இல்லையம்மா ஒன்னும். உடனே உள்ள வந்தா ஒரு இலையை எடுத்துட்டு ஓடுறான். ஏன் இலையை எடுத்துட்டு போற? இல்லைங்க, அந்த பிச்சைக்காரன் கையில ஒண்ணும் வச்சுல, அது துணியை விரிச்சு கொட்டிட்டு வருவியா, நீ இலையை எடுத்துட்டு போவியா என்று சொல்லுவோம். இங்கே தன்மை வேறுபாடு.
அதன் பிறகு முதல்லயே காலம், இப்ப என்ன எல்லாம் சாப்பிட்டாகட்டும் போடுறேன்னுட்டு சொல்லி போய் வாயா, போய் எல்லாம் சுத்திட்டு வரும்போது வான்னு சொல்ல வேண்டித்தானே என்றாரு. இல்லைங்க, இப்போ போட்டாதான் அவன் நாம அப்புறம் தூங்குற போது வந்து கேட்டான்னா நாம் என்ன பண்ண முடியும்? வராதியே போவான், வருவான், அந்த சமயத்தில் தூங்கிடுவான். அதனால இப்போ இப்படி எந்த எதிர்பார்ப்பும் 4 தன்மைகள் அடங்கி உள்ளன என்பதை நீங்க ஆராய்ச்சி செய்துங்க. ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் the NEET. நாம் இது சரி என்று உணர்றோமே, அங்கேயே ஒன்று இருக்கிறது. அதன் பிறகு குவான்டிட்டி, அளவு, அது தன்மை, அதுக்கு காலம். இந்த நாளால வேறுபடும், ஆளுக்கு ஆள், இடத்துக்கு இடம், நேரத்துக்கு நேரம். ஆகவே எப்பொழுதும் நாம் எதிர்பார்க்கிறது அதே போல வராது. எதிர்பார்த்து விட்டோம் என்று சொன்னா நம்ம மனத்தால ஒரு எல்லை கட்டி கொள்றோம், விலங்கு போட்டுக் கொள்றோம். அது நீதியாக சரியாக என்ன நடக்கணுமோ வரும்போது ஏற்றுக்கொள்ள முடியாத தவிர்க்கிறோம், மனம் உடையுது, இடிபடுது. இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் இந்த எதிர்பார்ப்பிலேயே ஏமாற்றம் அடைந்து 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 இடிபடுவது, மனம் என்றைக்கு அமைதி பெற முடியும், என்றைக்கு சிந்தனை உயர முடியும் எண்ணி பாருங்க. ஆகையினால எதிர்பார்ப்பதை அடியோடு விட்டுவிட வேண்டும். என்ன இதுவரையில நான் என்னென்ன செய்து இருக்கேன், எனக்குரியது வந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டு. அந்த விளைவு தக்க விளைவு தக்க காலத்துல வந்தே ஆகும். இதுதான் இயற்கையினுடைய நியதி. ஆகையினால எனக்கு இது கட்டாயம், எனக்கு வரக்கூடியது நான் எதிர்பாராது இருந்தால் வராது நிற்காது, வரும். ஆகையினால வர்றது வரட்டும், எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருப்பேன். ஏற்றுக்கொண்ட பிறகு அதை எப்படி சரி கட்ட வேணும், எதை கொள்ள வேணும், எதை தள்ள வேண்டாம், எதோடு நாம் எதிர்த்து போராடி அதை வெற்றி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அதன் பிறகுதான் பார்த்து கொள்ளணும் என்ற முறையில நாம் தயாரிப்பு நிலையில இருக்கிற போது மனம் விசாலமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், அங்கே இனிமையாக இருக்கும்.